அது ஒரு அடர்ந்த காடு. அந்த காட்டுக்குள்ளே ஒரு கார் போயிட்டுருக்கு. அந்த வண்டி மெது மெதுவாக உள்ளே போயிட்டுருக்கு. பின்னாடி சீட்டில் யார் உட்காந்துருக்கா? ஒரு பொண்ணு. முன்னாடி சீட்டில் ஒரு டிரைவரு. ரெண்டே ரெண்டு பேர் தான். அந்த பொண்ணுக்கு வழி தெரியல. அதனால் அந்த டாக்ஸியை பிடிச்சி அந்த இடத்த கடக்கிறதுக்காக போயிட்டுருக்கா. இவ்வளோதான் விஷயம்.
இப்போது என்ன நடக்குது அப்படின்னா, அந்த கால் டாக்ஸி போய்கிட்டே இருக்குது. அப்போது ரெண்டு பேர் லிஃப்ட்டு கேட்குறாங்க. இவங்களுக்கு அந்த அதுவும் லிஃப்ட்டு கேட்டது யார் அப்படின்னா ரெண்டு பாய். உள்ளே ஆல்ரெடி ஒரு பொண்ணு இருக்குது. அப்புறம் ரெண்டு பையங்களுக்கு லிஃப்ட்டு கொடுக்கலாமா வேணாமான்னு அந்த டிரைவர் யோசிச்சுக்கிட்டே போகிறாரு. அப்போ இந்த பொண்ணு என்ன சொல்லிடுது அப்படின்னா, பரவாயில்ல, நம்மளே அடர்ந்த காட்டுக்குள்ளே வந்திருக்கோம், நம்மளே வந்து பயந்துட்டு தான் வந்துட்டுருக்கோம், அதனால் அவங்களுக்கு லிஃப்ட்டு கொடுக்கலாம், நம்மளுக்கு துணைக்கு இருந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்ல, சரி அப்படின்னு டிரைவரும் லிஃப்ட்டு கொடுக்குறாரு. அப்போது ஒரு ரேடியோ வந்து ஆன் பண்ணிவிட்டு அதில் பாட்டு கேட்டுகிட்டே போகலாம் அப்படின்னு டிரைவர் வந்து ரேடியோ ஆன் பண்ணுறாரு. ரேடியோவில் நான் நிறையா பாட்டெல்லாம் போட்டுட்ருக்காங்க. அப்புறம் திடீர்னு இடையில இடையில செய்தியெலாம் சொல்லிகிட்ருக்காங்க. அன்றைக்கி நியூஸ் என்ன அப்படின்னா, இப்போ இவங்க போயிட்டுருக்காங்கல்ல அந்த காடு, அந்த காடில் மர்மமான முறையில் நிறையா பேர் இறக்குறாங்க அப்படின்னு அதை போலீஸ் வந்து கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி உள்ளே நுழைஞ்சிருக்காங்க அப்படின்றது நியூஸில் வருது. இவங்க எல்லாருக்குமே நைட்டு நேரம் காரில் போயிட்டே இருக்காங்க. இந்த நியூஸ் கேட்டதும் அல்லு விட்டுருது.
இப்போது அவங்க வந்து ஒருத்தருக்கு ஒருத்தவங்க மாற்றி மாற்றி பார்த்துக்கிறாங்க பயத்தில். இவன் கொலகாரனாக இருப்பானோ, இல்லை இந்த பொண்ணு கொலகாரனாக இருப்பானோ, இல்லை டிரைவரா யாராக இருக்கும் அப்படின்னு மாற்றி மாற்றி நாலு பேரும் அந்த காருக்குள்ளே இருந்தவங்க பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க பயந்துக்கிட்டே. திடீர்னு ஒரு பிரேக்கு, காரு நின்றுச்சு. டிரைவர் இப்போ ரெண்டு பேரையும் பின்னாடி இருக்கிறவங்கள பார்க்குறான். பார்த்துட்டு வண்டி நின்றுச்சே என்ன பண்ணுறது அப்படின்னு. சரி நம்ம சரி பண்ணுவோம் அப்படின்னு அந்த ரெண்டு பேரும் சொல்கிறாங்க. இப்போது அந்த இடத்துக்கு போலீஸ் வராங்க, ரெண்டு பேர் பைக்கில். அந்த காரை பார்த்துட்டு, ஏய் கதவை திற, யார் உள்ளே இருக்கா, எதுக்கு இந்த நேரத்தில் இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி போலீஸ் கேட்டுட்ருக்கிறார். இங்கே காரு டாக்ஸியும் நிற்கிது ரிப்பேர் ஆகி, போலீஸும் அதே மாதிரி வந்து நிற்கிறாங்க. உடனே டிரைவர் சொல்கிறாரு, இந்த மாதிரிங்க சார் இவங்க லிஃப்ட்டு கேட்டாங்க, ஒத்தையில் போகிறாங்கன்னு சொல்லி, அதுக்கப்புறம் இந்த காடை கடக்கணும்னு சொன்னாங்க, அதனால் லிஃப்ட்டு கொடுத்தோம், வர வழியில் இந்த ரெண்டு பேர் ஏறினாங்க சார், பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அப்பட அப்படின்னு சொல்ல.
உடனே சரி சரி அப்படியே என் கூடயே வா அப்படின்னு போலீஸ் வந்து சொல்ல. உடனே அப்போ டிரைவர் என்ன சொல்கிறாரு, இல்லைங்க சார், கார் வந்து சடனாக நின்றுச்சு, என்ன ஏதுன்னு தெரியல, ரிப்பேர் இப்போ தான் பார்க்கணும் அப்படின்னு. சரி வண்டியை தள்ளிட்டே வா அப்படின்னு போலீஸ் சொல்ல, இல்லைங்க சார் நான் வண்டியை சரி பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி டிரைவர் வந்து சொல்ல. இப்படியே அவங்கக்கிட்ட பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டே இருக்குது. அந்த நேரத்தில் அந்த காட்டுக்குள்ளே ஒரு லைட் எரியுது. என்னப்பா அங்கே சத்தம் அப்படின்னு ஒரு பாட்டி லைட் அடிச்சுக்கிட்டே வராங்க. பார்த்தா அவங்க லைட் அடிக்கிறாங்க, டார்ச் லைட்டு. பக்கத்தில் ஒரு வீடு தெரியுது. இந்த பாட்டி அப்படியே நடந்து வராங்க. உடனே இந்த காடு ரொம்ப பயங்கரமான காடாச்சே, நீங்கள்லாம் எப்படி உள்ளே வந்தீங்க, யார் நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்க, உடனே இந்த டிரைவர் சொன்னால், வண்டி நின்றுச்சு பாட்டி, கொஞ்சோண்டு தண்ணி இருந்தால் கொடுங்க அப்படின்னு சொல்ல, இந்தா தாரே நீயே வந்து எடுத்துக்கோப்பா அப்படின்னு அந்த பாட்டி சொல்ல, இந்த டிரைவரும் தண்ணி எடுக்கிறதுக்காக அந்த வீட்டுக்குள்ளே போகிறான். இப்போது அந்த டிரைவர் அந்த பாட்டி கூட தண்ணி எடுக்க போனவன் திருப்பி வரவே இல்லை. அரை மணி நேரம் ஆச்சு, ஒரு மணி நேரம் ஆச்சு, வரவே இல்லை. உடனே அங்கே இருந்த அந்த ரெண்டு பசங்க என்ன பண்ணுறாங்க, போலீஸ்கிட்ட, சார் எவ்வளோ நேரம் நின்றுட்டே இருக்க, தண்ணி எடுக்க போனவங்க வரவே இல்லை அப்படின்னு. உடனே போலீஸ்காரர் சொல்கிறா, எனக்கு அந்த வீடை பார்த்தாலே பயமாக இருக்குது, நீ வேணால் போய் என்னென்னு பாரு, நாங்களும் அப்படியே கிளம்புறோம் அப்படின்னு சொல்ல, சார் இருங்க சார், நாங்களே பயத்தில் இருந்துகிட்ருக்கோம், வந்து நீங்களும் போகிறேன்றீங்க, இருங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. உள்ளே போனால் அந்த டிரைவர் பையலும் செத்து போய் கிடக்குறான், அந்த பாட்டியும் செத்து போய் கிடக்குறாங்க. வீட்டுக்குள்ளே போய் அந்த ரெண்டு பேர் செத்ததை பார்த்ததும் அந்த ரெண்டு பசங்க என்ன பண்ணுறாங்க, போலீஸ்காரங்கிட்ட சொல்கிறாங்க, சார் போ போலீஸ் இங்கே வந்து பாருங்கள், இங்கே ரெண்டு பேர் செத்துருக்காங்க, தண்ணி எடுத்துகிட்டு வந்த டிரைவரும் அந்த பாட்டியும் செத்து கிடக்குறாங்க அப்படின்னு பதட்டமாக சொல்ல, உடனே போலீஸ்காரரும் வந்து பார்த்துட்டு, ஏ ஆமாம் எப்படியா செத்தியா, சரி இரு நான் வந்து ஆஃபீஸ்க்கு கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆள் போலீஸ்காரர் ரெண்டு பேரும் கால் பண்ணுறாங்க. கால் பண்ணால் ரிங்கு போகுது, சவுண்டெல்லாம் கேட்குது, ஆனால் இவங்க பேசுகிறது எதுவும் அங்கே வந்து கேட்க மாட்டேங்குது. அங்கேருந்து என்ன சொல்கிறாங்க, சார் சார் நீங்கள் பேசுகிறது எதுவுமே கேட்கல, நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து சொல்ல, போலீஸ்காரர் என்ன சொல்கிறாரு, சார் நான் சொல்கிறத கேளுங்க, இங்கே ஏதாச்சும் வந்தோம், இங்கே ரெண்டு பேர் செத்து கிடக்குறாங்க, நீங்கள் இங்கே வாங்க உடனே அப்படின்னு சொல்ல, அவங்களுக்கு எதுவுமே கேட்கல சார், சிக்னலே ஒன்றுமே இல்லை, நீங்கள் பேசுகிறதே கேட்க மாட்டேங்குது, நீங்கள் எங்கே இருக்கீங்க, லொக்கேஷன் அனுப்புங்க அப்படின்னு சொல்லி சொல்ல, இவரும் லொக்கேஷன் அனுப்புகிறாரு.
இப்போ இவங்களுக்கு ரொம்ப பதட்டமாக இருக்குது. உள்ளே அந்த காருக்குள்ளே அந்த லேடியை பார்த்துட்டே இருக்காங்க. சார், ஒருவேளை இந்த லேடி இவ்வளவும் நடந்தும் அமைதியாகவே இருக்காங்களே, அவங்க மேலே எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டு பசங்க சொல்ல, ரெண்டு போலீஸ்காரும் மொதல் என்ன நடக்குதுன்னு தெரியல, அந்த லேடி நம்ம கூட தான் இருந்தாங்க, இந்த வீட்டுக்குள்ளே இருந்த பாட்டியும் தண்ணி எடுக்க போன வந்த அந்த டிரைவரும் தான் இறந்தாங்க, இங்கே என்னமோ ஒன்று இருக்குது, நம்ம மொதல் இந்த இடத்த விட்டு வெளியில் கிளம்புவோம், ஸ்டேஷனுக்கும் நான் கால் பண்ணிவிட்டு மொதல் நம்ம இடத்த கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்போ அங்கேருந்து ஒரு பைக் வருது. அது பார்த்தா ரெண்டு போலீஸ். சார், நீங்கள் கால் பண்ணிங்களாமே, ஸ்டேஷன்லேருந்து சொன்னாங்க அப்படின்னு. உடனே போலீஸ்காரர் அந்த ரெண்டு பேர் என்ன சொல்கிறாரு, ஆமாம் நான் கால் பண்ணேன், நீங்கள் எந்த ஸ்டேஷன் அப்படின்னு கேட்குறாங்க. உடனே இவனும் வந்து அந்த ஸ்டேஷன் நம்பரை சொல்ல, நானும் வந்து அந்த ஸ்டேஷன் தான், உங்களை நான் பார்த்ததே இல்லை, நீங்கள் எப்படி வரீங்க, நான் என்னோடய ஸ்டேஷனுக்கு தானே கால் பண்ணி சொன்னேன், அந்த ஸ்டேஷனுக்குள்ளே நீங்கள் இருக்கீங்களா அப்படின்னு கேட்க, இல்லைங்க சார், எனக்கு ஒருத்தவங்க சொன்னாங்க, நாங்கள் வரோம் அப்படின்னு. உடனே போலீஸ்காரனுக்கு சந்தேகம் ஆயிடுச்சு. சரி, இங்கே இருக்க இருக்க கொஞ்சம் மேட்ரு கொஞ்சம் சீரியஸாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு என்ன பண்ணுறான், வண்டி எடுக்கலான்னு சொல்லிட்டு வண்டியை மொதல் எடுக்கிறான். சரிங்க சார், நீங்கள் இந்த கேஸை பார்த்துட்ருங்க, நாங்கள் ஸ்டேஷன் வரைக்கும் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறான். வண்டியை ஸ்டார்ட் பண்ணால் வண்டி ஸ்டார்ட் ஆகலை, போலீஸ்கார வண்டியும் ஸ்டார்ட் ஆகலை. சரின்னு இந்த காரை ஸ்டார்ட் பண்ணுறாங்க, காரும் ஸ்டார்ட் ஆகலை. உடனே அந்த போலீஸ்காரன் என்ன பண்ணுறான், வண்டியை ஸ்டார்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி பார்க்குறான், ஸ்டார்ட் ஆகலைன்னு உடனே அந்த காருக்குள்ளே இந்த லேடிட்டு சொல்கிறான், இவ்வளோ பதட்டமாக சூழ்நிலை போயிட்டுருக்கு, நீ மட்டும் காருக்குள்ளே அமைதியாக உட்காந்துட்ருக்க, நீ ஏதோ சூனியம் கீனியம் பண்ணுறியாம்மா, எதையாவது சொல்லி தொலை அப்படின்னு சொல்ல, அந்த காருக்குள்ளே இருந்த அந்த லேடி என்னன்னா போலீஸ்காரனை பார்க்குது, பார்த்துட்டு எல்லாரையும் பார்க்குது, பார்த்துட்டு அமைதியாக உட்காந்துருக்கு, எந்த பதிலும் வாயை கூட ஒன்றுமே திறக்கல. இப்போது போலீஸ்காரன் என்ன பண்ணுறான்னா, இன்னொரு போலீஸ்காரன் வந்தால வண்டி, அந்த வண்டியை ஸ்டார்ட் பண்ணி நம்ம பேசாமல் எழுந்துச்சி போயிடுவோம் அப்படின்னு சொல்லி அந்த வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறான். பார்த்தா அந்த வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. உடனே ரெண்டு போலீஸ்காரனும் மொதல் இந்த இடத்த விட்டு கிளம்பி நம்ம ஸ்டேஷன் போகிறோம், இவங்க வந்தால் என்ன வராட்டினா என்ன அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. வண்டியை ஸ்டார்ட் பண்ணி வண்டியை எடுத்துகிட்டு ஸ்டேஷனுக்கு போவோம், இந்த காடை மொதல் தாண்டணும் அப்படின்னு ஸ்டேஷனுக்கு விறுவிறுன்னு போகிறாங்க. போகிறாங்க போகிறாங்க போகிறாங்கன்னு பார்த்தா வண்டி சுற்றி சுற்றி ஒரே ஏரியாக்குள்ளே தான் போயிட்டுருக்கு. வண்டி போகுது, மறுபடியும் அந்த வீடு வருது, வண்டி போகுது, மறுபடியும் அந்த வீடு வருது. போலீஸ்காரனுக்கு அஞ்சு தடவை சுற்றிட்டான், அஞ்சு தடவையுமே அதே வீடு தான் வந்து நிற்கிது.
இப்போ போலீஸ்காரன் வீட்டுக்குள்ளே போகிறான். அந்த ரெண்டு பேருமே போயிட்டு பின்னாடி வந்த போலீஸ்காரன் ரெண்டு பேர் இருக்காங்கல்ல, ஸ்டேஷன்லேருந்து யா இல்லாத ஒருத்தன் போலீஸ்காரன், அவனை பார்த்து, இங்கே பாரு, எனக்கு என்னமோ உன் மேலே சந்தேகமாக இருக்குது, உன் வண்டி எடுத்துகிட்டு போனால் சுற்றி சுற்றி அதே இடத்துக்கு வருது, நீயும் என்னோடய ஸ்டேஷன்லேருந்து வரல, இங்கே என்ன நடக்குது, இந்த பாட்டி இறந்து கிடக்குறாங்க, இந்த டிரைவரும் இறந்து கிடக்குறாங்க, உன் நீயும் கரெக்டாக இந்த இடத்துக்கு வந்திருக்க, நீ யார் முத அப்படின்னு சொல்லி கேட்க, உடனே அந்த போலீஸ்காரன் என்ன சொல்கிறான், நீங்கள் கூப்பிட்டனால தான் நாங்கள் வந்தோம், அவ்வளோதான் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வாரத்தில் முடிக்கிறான். இந்த டைமில் அந்த படுத்திருந்த பாட்டி டக்குன்னு எந்திக்குது. எந்திரிச்சு, யார் இங்கே தண்ணி கேட்டாங்க, யாருங்க இங்கே தண்ணி கேட்டாங்க, இந்தா தண்ணி, இந்தாங்க இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு எந்திரிச்சு தி தண்ணி எடுத்து கொடுத்துட்ருக்கு. இப்போ அந்த போலீஸ்காரனுக்கு ஷாக் ஆயிடுச்சு. கேட்டது அந்த டிரைவர் தான். அந்த டிரைவர் இப்போது படுத்திருக்கிறாரு, எந்திரிக்கவே மாட்றாரு, தண்ணி அந்த டிரைவர்கிட்ட கொடுங்க அப்படின்னு அவர் அப்படியே பேசிட்டு அப்படியே இங்கே என்ன நடக்குது, எப்படி தப்பிச்சு போகலான்னு யோசிச்சுட்ருக்கிறாரு. இந்த பாட்டி எதுவும் பண்ணிருமா, இல்லை அந்த ரெண்டு போலீஸ்காரன் எதுவும் பண்ணிருமா அப்படின்னு. இப்போ பார்த்தா அந்த காருக்குள்ளே இருந்த லேடி மெதுவாக நடந்து வருது. அது நடக்கிறத பார்த்தாலே வினோதமாக இருக்குது, ஒரு மாதிரி சாஞ்சு சாஞ்சிட்ருக்கு. இப்போ வந்து இவன் இந்த போலீஸ்காரன் என்ன பண்ணுறான், நம்ம இங்கே நின்றுட்டே இருந்தோன்னா இன்னும் கொஞ்சம் ஏதாவது நடக்கும் அப்படின்னு நினச்சிட்டு டக்குன்னு சைகை காட்டுறான், என் கூடயே வா அப்படின்னு இன்னொரு போலீஸ்காரனுக்கு சைகை காட்டிட்டு இப்போ என்ன பண்ணுறான், அந்த ஃப்ராடு போலீஸ் இருக்கான்ல, அவனோட பைக்கில் இருந்த பெட்ரோலை அப்படியே எடுக்கிறான். எடுத்து அதை அப்படியே வந்து அவனோட பைக்குக்கு மாற்றுறான். மாற்றிட்டுருக்கிறப்போ இந்த லேடி, நீ எங்கேயும் போகக்கூடாது அப்படின்னு போலீஸ்காரனை பார்த்து சொல்லிக்கிட்டே இருக்குது. இவன் எதுவுமே காதில் வாங்கலை. விறுவிறுன்னு பெட்ரோலை போட்டுட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறான். வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சரி, நம்மளுக்கு பெட்ரோல் இல்லாமல் தான் வண்டி நின்றுருக்கு, இப்போ நம்ம இந்த இடத்த விட்டு போகிறோம் அப்படின்னு இந்த ரெண்டு போலீஸ்காரனும் அந்த இடத்த விட்டுட்டு கிளம்பிடுறாங்க. கிளம்பி ஸ்டேஷனில் போய் நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. நடந்ததெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கிறப்போ ஸ்டேஷன்லேருந்து எல்லாருமே கிளம்பி வராங்க. கிளம்பி வரப்போ விடிஞ்சிருது, காலையில் விடிஞ்சிருது.
அப்புறமா அந்த இடத்துக்கு ஸ்பாட்டுக்கு வராங்க. ரொம்ப தூரம் தேடி பார்த்து தான் அந்த ஸ்பாட்டே கண்டுபிடிக்கிறாங்க. ஸ்பாட்டை கண்டுபிடிச்சி பார்த்தா அந்த கார் வந்து நின்றுட்டுருக்கு. அந்த காருக்குள்ளே இருந்த லேடியை காணோம். அதுக்கப்புறம் எதிர்த்தாப்புல அந்த வீடு இருக்குது. சார், இந்த வீட்டுக்குள்ளே தான் எல்லாமே நடந்திருக்கு, வீட்டில் தான் எல்லோரும் இருப்பாங்க, போய் பாருங்களேன் அப்படின்னு சொல்ல வீட்டுக்குள்ளே வராங்க. வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தா அதில் அந்த டிரைவர் செத்து கிடக்குறான், அந்த பாட்டி செத்து கிடக்குது, அந்த நட சாஞ்சு சாஞ்சு நடந்த அந்த லேடியும் செத்து கிடக்கு, அப்புறமா அந்த போலீஸ்காரனும் செத்து கிடக்குறான். இது என்ன புது விஷயமா இருக்குது அப்படின்னு, இந்த காட்டுக்குள்ளே வந்து மர்மமான விஷயம் நடக்குது, அது இப்படி தான் நடந்துகிட்ருக்கு. இவங்க ஆல்ரெடி பேயானவங்க. காட்டுக்குள்ளே யாராவது புதுசாக வந்தாங்கன்னா அவங்கள ஏமாற்றி கூட்டிகிட்டு போய் இந்த பேய் வந்து கொலை பண்ணிடுது. நல்ல வேளை இந்த ரெண்டு போலீஸ்காரனும் தப்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்கு மொதல் சீல் பண்ணிட்டு இந்த இடத்துக்கு யாரும் இனிமேல் வராதீங்க அப்படின்னு தடை போர்டு தடை பண்ணின ஒரு போர்டு அதை வந்து வச்சுட்டு அவங்க வந்து கிளம்புறாங்க.